வன்னியரசு, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இன்றைக்கு முதலமைச்சர் அந்த நீங்கள் நலமாங்கிற ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சு நேரடியாக என்னோட, அதாவது இந்த அரசுடைய சேவைகள் மக்களுக்கு போய் சேருகிறதா, எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு மக்கள்கிட்ட தொடர்ந்து பேச போகிறேன். அதில் கேட்கிற கோரிக்கைகளை அந்த துறை சார்ந்து, அதாவது முதலமைச்சருடைய முகவரி துறைன்னு ஒரு துறை மூலமாக அதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் பேசிய பேச்சுக்கு இன்னைக்கு ஒரு பதில் சொல்றார். மாநில அரசுக்கு வந்து நாங்கள் நிதியை கொடுக்கல, நான் மக்களுக்கு நேரடியாக நிதியை கொடுத்துருக்குறோம்னா பிரதமர் பொய் சொல்கிறார் அப்படிங்கிற வார்த்தையை முதலமைச்சர் அதில் பயன்படுத்துகிறார். நீங்கள் சொல்லுங்க, மக்கள்கிட்ட யாருக்கு கொடுத்துருக்கீங்கன்னு நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த பேச்சு?
இல்லை, அவர் வந்து ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறார், இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து வாய் கூசாமல் வந்து அவர் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் வந்து ஒரு பொய்யை வந்து குஜராத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகிறாரு. எனக்கு வீடு இல்லை, நான் வந்து இந்த இந்த மக்களுக்காக நான் வந்து எல்லாருக்கும் வீடு கட்டுறேன், ஆனால் எனக்கு வீடு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் வந்து இது கட்டும்போது வாரணாசியில் வந்து அவர் நிற்கும்போது பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணும்போது அதில் அவருக்கான வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாய் மதிப்பில் எனக்கு வீடு இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து எழுதி கொடுத்துருக்கிறாரு. அதோட என்னோடய சகோதரருக்கும் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதேமாதிரி படிப்பு விஷயம் கூட வந்து அவர் வந்து படி படித்த விஷயத்தை வந்து கெஜ்ரிவால் போன்றவர்கள் கேள்வி எழுப்புனாங்க, எந்த காலேஜ் எந்த இதில் படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுவும் பொய்ன்னு சொல்லி அமலமாயிருச்சு. அப்போ ஒரு தன்னுடைய தனி வாழ்க்கையில் கூட அவர் வந்து உண்மையில் உண்மையை சொல்லலை, பொது வாழ்க்கையிலையாவது அவர் வந்து உண் உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறது விரும்புகிறோம். ஒரு ஒரு மாநில மாநில அரசு ஒரு செயல் திட்டங்கள் கொடுக்குது, நலத்திட்டங்கள் கொடுக்குது, நிவாரண திட்டங்கள் கொடுக்குது அப்படின்னா அந்த மாநில அரசு மாநில மக்களுக்கு நேரடியாக வந்து கொடுப்பாங்க. மாநில மக்களுக்கு வந்து அவங்க வந்து கீழே வர வந்து ஊராட்சி மன்றம் வரனா ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறாங்க, அவங்க மூலமாக போகும். இப்படி நீங்கள் அப்போ படிப்படியாக வந்து ஒவ்வொரு நேரடியாக வந்து அவங்க கொடுக்க போகிறதில்ல. நேரடியாக வந்து அவங்க வந்து அதுக்கு தான் வந்து மேயர் இருக்கிறாங்க, அதுக்கடுத்து வந்து ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காங்க, கவுன்சிலர் இருக்காங்க. அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு போய் சேர வேண்டிய கட்டமைப்பு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். நேரடியாக முதலமைச்சரை போய் கொடுக்க முடியாது, அல்லது முதலமைச்சரே வந்து நேரடியாக அதை வந்து செய்ய முடியாது. அப்போ அதனால் ஒவ்வொரு படிநிலை படிநிலையாக கொடுக்குறாங்க. ஆனால் இவர் எப்படி கொடுக்க போ கொடுக்குறாரு? நேரடியாக நான் வந்து மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அப்பட்டமாக போய் சொல்கிறாரு. இப்போ மு
அவங்க நேரடியாக சொல்கிறதை இப்படி கூட புரிந்து கொள்ளலாம்ல. ஜன்தன் யோஜனாங்கிற அந்த வங்கி கணக்கு தொடங்கப்பட்டதே மக்களிடம் நேரடியாக அரசு வழங்கக்கூடிய நிதி உதவிகளை. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இங்கே வச்சிருக்கிற ம மகளிர் உரிமை தொகை மாதிரியான திட்டங்கள், பெரும்பாலான திட்டங்கள் பெரும்பாலும் தீபாவளி பொங்கலை தாண்டி மற்ற நிதி எல்லாத்தையுமே வந்து அவங்க வங்கி கணக்கில் தானே செலுத்துறாங்க. அந்த அடிப்படையிலே கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லை, இது இதுவே வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது.
மா மா மாநிலங்கள் அப்படின்னா மாநிலங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, ஒன்றிய அரசு அப்படின்னா அதுக்கான அதிகாரம் இருக்குது. ஆனால் எந்த ஒன்றிய அரசு அப்படின்னு எந்த ஒன்றிய அரசும் நேரடியாக வந்து ஒரு கட்டமைப்பு இருக்காது. மாநிலங்களுடைய கட்டமைப்பு தான் ஒன்றிய அரசினுடைய கட்டமைப்பு. மாநிலங்களுடைய வளர்ச்சி, மாநிலங்களுடைய வலிமை தான் வந்து ஒன்றிய அரசினுடைய வலிமை. தனியாக வந்து ஒன்றிய அரசுன்னு இல்லை. நீங்கள் வந்து பாருங்கள், தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு எல்லை இருக்கும், மாநில அரசுனா மாநில அரசுக்குன்னு ஒரு வடிவம் இருக்கும், ஒன்றிய அரசுக்குன்னு ஏதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வி விஷனில் பாருங்கள், விசுவலாக பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. ஆனால் மாநிலங்களுடைய எல்லா மாநிலங்களையும் சேர்த்து தான் நீங்கள் வந்து ஒரு இந்தியா அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ இந்தியாவை ஆளுகின்ற ஒரு பிரதமர் மாநிலங்களுடைய முதல்வரை, மாநிலங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் வந்து மதிக்கணும். நீங்கள் வந்து நாங்கள் நேரடியாக நாங்கள் போய் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. அந்த மாநில அரசை மதிக்காத போக்காத நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு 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 ச ஆணவத்தோடு, ஒரு சர்வாதிகாரத்தோடு நாங்கள் நீங்களாம் நீங்களாம் ஒதுங்கி போங்க, நான் நேரடியாக பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து இது வந்து அந்த மனநிலையை தான் நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அரசு, அது ஆளும் அரசாக இருக்கலாம், அவங்களுக்கு வேண்டிய அரசாக இருக்கலாம், இல்லை வேண்டாத அரசாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். அவர் சொல்கிறதுல நீங்கள் வந்து நேற்றைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் பேசுகிறார், இதில் வந்து ஒய்எம்சியில் பேசுகிறாரு. அதில் ரொம்ப முக்கியமாக ஒரு திட்டத்தை சொல்கிறாரு. துறைமுகத்திலேருந்து நாங்கள் மதுரை வயலுக்கு பறக்கும் சாலை வந்து நாங்கள் தான் வந்து தொடங்கி வச்சோம்னு சொல்லி சொல்கிறாரு. நாங்கள் தான் முடிச்சு வைக்கிறோம் அப்படிங்கிறது சொல்கிறாரு. எவ் எவ்வளோ பெரிய அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்கிறாரு. கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்களால் இந்த திட்டம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அவங்க வந்து தர தொடங்கி வைக்கிறாங்க. அதுக்கடுத்து ஜெயலலிதா அம்மையார் வந்ததுக்கு பிறகு பதினொன்றில் வந்ததுக்கப்புறம் அந்த திட்டம் வந்து கடப்பில் போடப்படுது. குறிப்பாக வந்து கூவம் நதிக்கரை ஓரத்தில் அந்த ஆற்று ப படுகையில் அது போகுது, அதனால் பாதிப்பை உருவாக்கும், அதனால் நிறுத்துங்கன்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டதுக்கும் அப்படி போய் கிடப்பில் கிடக்கு. மீண்டும் பாஜக ஆட்சி வந்த பிறகு இவங்க வந்து எடப்பாடியார் வந்து மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு பாஜகவோடு இணைந்து திட்டத்தை வந்து சேர்த்துருக்குறாங்க. கூடுதலாக வந்து நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க, ஐயாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. இதில் வந்து அதில் அந்த திட்டத்துக்குன்னு தொடங்கி வச்சது காங்கிரஸ், அதை உருவாக்கியது திமுக, கலைஞர் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள். ஆனால் இவர் வந்து வாய் கூசாமல் பொய் சொல்கிறார். இப்படி வந்து ஒரு பொய்யரை வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் உலகத்தில் ஒரு தலைமை பீடத்தை மதிக்கக்கூடிய ஒரு பதவி சொல்லணும்லங்க, சொல்லணும்ல, சொல்ல இல்லை அதை அதை சொல்லணும்ல.
அவங்க அது ஏற்கனவே இருந்த திட்டத்தை அடுத்து சைனா வந்து தொடங்குறதுன்ற அடிப்படையில் சொல்லியிருக்கலாம்ல, அதை பொய்யா தான் பார்க்கணும்ல.
ஒரு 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 நாட்டினுடைய முதலமைச்சர், ஒரு பிரதமர் வந்திருக்கிறாரு, இந்த திட்டம் இப்படி தொடங்குறாரு, விரிவாக சொல்லுங்களேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தொடங்கப்பட்ட திட்டம்ங்க அது வந்து அப்ப மன்மோகன் சிங் கொண்டு வந்தார், இல்லை காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க, நாங்கள் அதோட தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணுறோம், கிடப்பில் போடப்பட்டது. அதிமுக தான் அந்த திட்டத்தை சீரழிச்சது, அதிமுக தான் அந்த திட்டத்தை வந்து சீர் குலைச்சது, நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கிறோம். இது தொடர்ச்சி வழக்கு போட்டு வழக்கின் மூலமாக வந்தது.
இவர் வந்து வழியை கொடுக்கல இதை திட்டத்தை. எய்ம்ஸுக்கு இப்போ எப்படி ரெண்டாவது செங்கல் எடுத்து வைக்கிறாங்களோ அந்த ஒரு செங்கல் கூட இன்னமும் வந்து அந்த பறக்கும் திட்டத்துக்கு நீங்கள் வந்து வரல. ஆனால் அதுக்கு சொந்தம் கொண்டாடுறாரு. என்ன செஞ்சுருக்கிறாங்க? ஒன்றுமே இல்லை. ஒதுக்கி இருக்கிறாங்க, நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க, நிதி வரலை, இன்னும் வேலை நடக்கலை. அப்போ அப்பட்டமாக ஒரு நாட்டு, ஒரு தமிழ்நாட்டில் இல்லை எல்லாம் இப்படித்தான் எல்லா மாநிலங்களையும் அவர் வந்து எல்லா இடங்களையும் போய் வந்து வாய் கூசாமல் வந்து பொய்யை சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம்.
இப்ப இரண்டு முறை வந்தப்பையும் நலத்திட்டங்களை செய்தார். இப்பொழுது மீண்டும் பதிமூன்றாம் தேதி மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தகவல்கள் சொல்றாங்க. வந்தே பாரத் ரயில தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு. இப்படி துறை ரீதியாக அந்த திட்டங்கள்லாம் வந்துகிட்டு தானே இருக்கு. நம்ம ஒண்ணுமே செய்யல மத்திய அரசுன்னு சொல்லிட முடியாதுல்ல.
இது ஆறாவது ஆறாவது முறை வந்திருக்கிறாரு. அடுத்து ஏழாவது முறை வருவார், எட்டாவது முறை வருவார். எட்டாவது முறையில் எண்பது முறை வந்தாலும் அல்ல மோடி கூட இங்கே போட்டிட்டால் கூட அவர் வந்து டெபாசிட் இழப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லது இங்கேயே அவர் தங்கிட்டு தங்கிட்டு கூட அப்பப்போ கூட வந்து அவர் டெல்லி போகட்டும். தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. இது கற்பாறை போன்றது தமிழ்நாடு. இங்கே வந்து நீங்கள் வந்து கர தாமரை இங்கே வந்து ஊன்றிடலாம்னு நினைக்காதீங்க, முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு துரோகம். நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறோம், பாஜக மீதான வெறுப்பு எங்களுக்கு இல்லை. நீங்கள் வந்து சரியாக செஞ்சீங்கன்னா உங்களை வந்து ஏற்றுக்கிற போகிறாங்க. இதில் வந்து யார் நல்லது செய்ய, மக்களுக்கு நல்லது செய்கிறவங்கள தானே ஏற்றுக்குருவாங்க. நீ மக்களுக்கு துரோகம் செய்கிறீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல.
அதை துரோகமாக தான் பார்க்கணுமா? அவங்க எதுவுமே செஞ்சது திமுக கூட்டணி அல்லது உங்களுக்கெல்லாம் கூட்டணி கட்சிகளுக்கு கணக்கே தெரியலையா?
இல்லைங்க, நான்
அப்படி ஒரு வாதம் வரும்ல.
இல்லை நான்
பத்தாண்டுகள்ல மத்திய அரசு ஒண்ணுமே ஒரு மாநிலத்துக்கு செய்யாம புறம் தள்ளி விடுவார்களா என்ன?
நான் வந்து நேர்மையோடு கேட்குறேன். நான் எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. தூத்துக்குடி நெல்லை மாவட்டம் வெள்ளப்பெருக்கு, வெள் மிக மோசமாக மிக் மிக்ஜாம் புயல் இங்கே சென்னை. இந்த பாதிப்பில் எவ்வளவு நிதி கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். முதலமைச்சர் கேட்குற நிதி என்ன? முப்பத்தி ஏழாயிரம் கோடி முதல்ல கொடுங்கன்றாங்க. சரி, நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவங்க வந்து நீங்கள் வந்து பார்க்க வந்தாங்க, பாதிப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்க வந்தாங்க. ஸ்ரீவைகுண்டத்தில் போய் அங்கே இருக்கிற பார்ப்பனர்களை போய் பார்த்து ஆறுதல் சொன்னதை கூட விட்டுருங்க. அது நீங்கள் அவங்களுக்கு சொந்த, அவங்க வந்து அது ரத்தம் அதனால் போட்டோம், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் மக்களுக்கு போய் பா நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் போனீங்கல்ல, என்ன என்ன சொன்னீங்க, என்ன வாங்கி கொடுத்துருக்குறீங்க? இல்லை அந்த குழு வந்துச்சுல்ல, இந்த குழு என்ன வெள்ளை அறிக்கை கொடுத்தது, எவ்வளோ பாதிப்புக்குள்ளானாங்க? குஜராத்தில் வந்து நீங்கள் வந்து ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்கு வெள்ளப்பெருக்குக்கும் அந்த புயலுக்கும் அதுக்கு எவ்வளோ நீங்கள் நிதி கொடுத்தீங்க? இங்கே வந்து அதை தேசிய பேரிடராக நீங்கள் அறிவிக்கிறீங்க. அதுவும் குஜராத்தில் ஏற்பட்டால் அது தேசத்துக்கே உங்களுக்கு பேரிடர். ஆனால் தமிழ்நாட்டில் நடந்தால் அது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அது திருநெல்வேலிக்கு மட்டும்தான் அது பேரிடர், தேசத்துக்கே பேரிடர் இல்லை.
சரி, அவர்கள் அவங்க வந்து அவங்க செஞ்சதை சொல்லி வாக்கு கேட்பாங்க. நீங்க திமுக கூட்டணி என்ன சொல்லி வாக்கு கேட்பீங்க?
இல்லை
இன்னைக்கு அந்த ஒரு கேள்வியும் வைப்பாங்க. உங்களுடைய சாதனைகள்னு எதை பட்டியலிட போறீங்க?
இல்லை இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த அரசு எப்படி இந்த மக்களுக்கு செயல்படுது. நீங்கள் ஒன்றும் இல்லை, சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிதின்னு அறிவித்தார்.
இது வந்து இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் செய்யாத ஒரு திட்டம் இது. இது இது வந்து சாதி ஒழிப்பு, சாதி சண்டையை குறைக்கின்ற ஒரு திட்டம். அப்படி தான் நம்ம வந்து பார்க்கணும். இலவசமாக வந்து நீங்கள் வந்து பெண்களுக்கு வந்து நீங்கள் வந்து பேருந்தில் ஏறுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இலவசமாக போங்க அப்படிங்கிற திட்டம்ங்கிறது வந்து பெண்களை பாதுகாக்கின்ற திட்டம். பெண்களுக்குன்னு நீங்கள் வந்து தனியாக புதுமை பெண் அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொடுக்குறாரு. இது இப்போ ரீசெண்டாக கொடுக்குறாரு. அந்த பட்ஜெட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய திட்டமாக இருக்குது, மாணவர்களை பாதுகாக்கக்கூடிய திட்டமாக இருக்குது, தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாக்கக்கூடிய திட்டமாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு அபரிமிதமாக வந்து முதலமைச்சர் அவர்கள், திமுக அரசு மிகுந்த வாஞ்சியோடு இந்த மக்களை பாதுகாப்பதற்கான வேலை செய்யுது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட் கேட்குறாரு அப்படின்னா இந்த மக்களுக்கு மக்களை பாதுகாப்பதற்கு தான் அந்த நிதி நிதியை கேட்குறாரு. உண்மையாகவே வந்து
எப்போதுமே மாநில அரசுகள் இவங்க இங்கே இருக்கிற பிரச்சனையை ஒரு அசஸ் பண்ணி இவங்க ஒரு பணம் கேட்பாங்க. இதுவரைக்கும் கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியிலையும் சேர்த்தே சமீபத்தில் வந்த டேட்டா என்ன சொல்லுது, அவங்க நான்கு சதவீதம் ஐந்து சதவீதம் தான் அங்கிருந்து பெறக்கூடியது. நாம் கேட்கறதுல கேட்குற தொகையில் தமிழ்நாடு அரசு கேட்குற ஒட்டுமொத்த தொகையிலிருந்து நான்கு சதவீதமோ ஐந்து சதவீதம் தான் இதற்கு முன்புல இருந்தும் வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்தாங்க, அப்படியும் இப்போ நீங்கள் நேர் எதிராக இருந்தால் கூட அப்பையும் அப்படித்தான் வந்திருக்கிறது. ஒரு அரசு எல்லாரையும் அப்படித்தானே பார்க்க முடியும், அப்படித்தானே கணக்கில் கொள்வாங்க.
நீங்கள் குஜராத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அப்படிங்கிற புள்ளி விவரங்களை நம்ம பார்க்குறோம்ல, அதில் பாகுபாடு இருக்குல்ல. நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களில் ம குஜராத்தில் உடனே அதை தேசிய பேரிடராக அறிவித்தாங்க. அறிவிப்பே தேசிய பேரிடர். தே அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தேசமும் அந்த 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 துயரத்தில் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் தேசிய பேரிடர்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் அறிவிக்கவே மாட்டீங்க, இது தேசிய பேரிடர் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எக்கேடு கட்டாலும் சரி, எவ்வளோ பேர் செத்து கிடந்தாலும் சரி, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தேசிய பேரிடர். மணிப்பூரில் எவ்வளோ பேர் செத்து கிடந்தாலும் சரி, எவ்வளோ கலவரம் நடந்தாலும் சரி, குக்கி இனத்து மக்கள் எவ்வளோ படுகொலை செஞ்சாலும் நாங்கள் அதெல்லாம் வந்து கவலைப்பட மாட்டோம். அதெல்லாம் எங்கள் குடும்பம்லாம் இல்லை, அந்த குடும்பம் வந்து வேறு குடும்பம், எங்களுக்கு ஒரே குடும்பம் வந்து ஆர்எஸ்எஸ் தான் எங்களுடைய குடும்பம். நான் அந்த குடும்பம் என்ன சொல்லுதோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிற மனநிலையில் இருக்கிற ஒரு பிரதமரை எப்படி நீங்கள் வந்து வாக்கு கேட்க அவர் எப்படி வெளியில் வெக்கமே இல்லாமல் வர்றாரு?
அது அதீத வார்த்தை இல்லை, எல்லாருமே தேர்தலை சந்திப்பாங்கல்ல.
சரி, இல்லை இல்லைங்க, நான் நான் கேட்குறது என்னென்னா, இந்த நான் இதை செஞ்சிட்டேங்க அப்படின்னு சொல்லி வர்றதுக்கும் பொய்யை சொல்லி வர்றதுக்கும் வெக்கப்படணுமா இல்லையா?
அப்ப திமுக கூட்டணி நீங்க வந்து செஞ்சதை சொல்லி இப்ப வாக்கு கேட்க போறீங்க.
அதுக்காக நான் சொல்கிறேன். நான் நீங்கள் வந்து செஞ்சதை சொல்லி வாக்கு கேட்குறதுக்கு வந்து நேரமே இருக்காது. அவ்வளவு செ அவ்வளவு செயல் திட்டங்கள் இருக்குது.
பேசுவோம் பேசுவோம்.